உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, ஒரு bakyadhipadhi vakkiram பெற்றால் இந்த திசையெல்லாம் அவருக்கு நடக்கல. ஆனால் சிறு வயதிலேயே அவருக்கு அந்த திசை நடந்துருச்சு, வந்துருச்சு, வந்துட்டு போயிருச்சு. அதாவது 10 7 13 சனி, உத்திரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம் மீனராசியில பிறக்கிறார். ஜாதகருடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய முன்னேற்றங்கள், அதே மாதிரி என்னுடைய பாட்டனாருடைய சொத்து, தகப்பனாருடைய சப்போர்ட், இதெல்லாம் எதுவுமே இல்லை ஏன் அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. வக்கரம் பெற்ற கிரகத்தினுடைய புத்தியில நான் நிறைய வக்கரத்தை பத்தி லேர்ன் பண்ணிட்டேன். கோள்கள் இயற்கையிலேயே வக்கரம் பெற்று விட்டால், இப்ப புதன் வக்கரம், எனக்கும் புதன் வக்கரம், அந்த திசை எனக்கு நடந்தது. அந்த திசை நடக்கும்பொழுது அதுக்கு 10ஆம் பாவாதிபதி, தொழில் சாணத்துக்கு உண்டான அதிபதி புதன் வக்கரம் பெற்று எனக்கு இந்த இடத்துல இருக்கும். தொழிலதிபராக ஆக வேண்டும் என்ற லட்சியத்துடன் வந்த எனக்கு அது நடக்கவே இல்லை. அப்ப லக்னாதிபதியும் வக்கரம் பெற்று 10 குடையவனும் வக்கரம் பெற்று இருப்பதால் எனக்கு என்னால் எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதை உணர்ந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பதையே தொழிலாக கொண்டு எனக்கு நான் பயன்படாமல் என்னுடைய லட்சியத்தையும் இலக்கையும் என்னால் அடைய முடியாமல் போனது. ஆனால் பலரையும் பல லட்சியங்களையும் பல இலக்குகளை அடைய வைத்ததில் பெருமை கொள்கிறேன். அதுபோன்றுதான் இவரும் என் ராசிக்காரர். அப்ப எனக்கும் உங்களுக்கும் பெருசா வித்தியாசம் இல்லையா? உங்களை 62 வயசுல நான் சந்திக்கிறேன். ஆக ஏன் உங்களுக்கு அப்பாவின் சப்போர்ட், அப்பாவின் தொழில், வாழ்க்கையில் கஷ்டமான வாழ்க்கை, கஷ்டத்தை பிடித்து கொண்டு நான் ஏன் இதுவரைக்கும் எப்படி வாழ்ந்தேன் சார்? நீங்க எல்லா மனிதர்களுமே வந்துங்க, நிழல் இருந்தா வெளிச்சம், வெளிச்சம் இருந்தா நிழல், இருள், இருள்னா வெளிச்சம், வெளிச்சம்னா இருளுங்கிற மாதிரி இருளையே வாழ்க்கையாக கொண்டவர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல. நானெல்லாம் இருளையே வாழ்க்கையாக கொண்டவர்கள். எப்படி? 10 குடையவன் கர்மா, 7 குடையவன் சப்போர்ட், லக்னாதிபதி என் திறமை, 4 குடையவன் ஸ்டேட்டஸ், வீடு வசதி வாகனங்கள். இது நாலுமே நமக்கு வக்ரம். வாழ்க்கை வாழாமலா போய்விட்டோம். ஏன்னா வக்கரம் பெறாமல் கிரகங்கள் இருப்பதில்லை. வக்கரம் பெற்ற காலங்களில் குழந்தைகள் பிறந்து கொண்டுதான் இருக்கும். வருங்கால ஜோதிடர்களே, உனக்கு இது வக்கரம் அது வக்கரம், உன்னால் எதுவும் முடியாது என்று சொல்லாதீர்கள். டேக் டைவர்சன், மாற்று பாதையை செலக்ட் பண்ணி கொடுக்கணும். இவருக்கு லக்னாதிபதியே வக்கரம், எனக்கு லக்னாதிபதியே வக்கரம், ரெண்டு பேரும் வீணா போயிட்டோமா? இல்லை. ஒரு வகையான ஆற்றல் மற்றொரு வகையான ஆற்றலாக வெளிப்படும். டேக் டைவர்சன், மாற்றுப்பாதையை செலக்ட் பண்ணி கொடுக்கிறது வருங்கால ஜோதிடர்களுக்கு நல்லது. இல்லை உனக்கு எல்லா கிரகமும் வக்கரம் ஆயிடுச்சு, கால சர்ப்ப தோஷம், பூர்வ புண்ணியம், 5 கூடியவன் 6இல் மறைவு, பாட்டனாருடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கல, அப்பாவுக்கு உண்டானது நல்ல வழியை உங்களுக்கு காட்ட முடியாததுக்கு காரணம் 9ஆம் பாவாதிபதி வக்கரம் பெற்ற திசை சிறு வயதிலேயே வந்தது. 27 வயசு 7 மாசம் 13 நாள் வரைக்கும் இருக்கு. அப்பாவின் வழிகாட்டுதல் எதுவுமே கிடைக்கல. அப்பாவின் வழிகாட்டுதல் கிடைக்காதனால இதுக்கு மேல இவருக்கு வந்து கல்யாணம் ஆகுது, மனைவி தைரிய ஸ்தானத்துக்கு வந்துடுறாங்க, மனைவி காட்டும் பாதையில இவர் பயணம் பண்றாரு. இதான் ரூல். ஆக இப்போ எனக்கு வந்து சனி திசை ஒரு 16 வருஷம் 7 மாசம் 23 நாள் 1ஆம் பாதம் நான் உத்திரட்டாதி. இந்த சனி திசை, சனி நமக்கு வந்து நீசமாயிடுச்சு. அது போக அது அந்த நேரத்துல படிப்புல பிரச்சனை. அடுத்தது 17 வருஷம் புதன் திசை. அந்த திசை வரும்போது தான் பாதிக்குங்கிற நான். இந்த 33 வயசு வரைக்கும் புதனுடைய திசை தொழிலில் வியாபிக்க முடியல. அதே மாதிரி இவருக்கு bakyadhipathi vakkiram பெற்றால் பொன் பொருள் ஆடை ஆபரணம் மண்மனை வாகனாதிபதி யோகங்கள் அது அவருக்கு அதுல பிரேக்கப் ஆகுது. நல்ல வேளை இப்போ அவருக்கு சந்திர திசை ஓடுது, புதனை தாண்டி வந்துட்டாரு. கேள்வி என்ன, ஏன் தகப்பன் பாட்டனார் வழியிலிருந்து எனக்கு சப்போர்ட் கிடைக்கவில்லை? பதில், 5ஆம் பாவாதிபதி கெட்டு 8ஆம் பாவாதிபதி 5ஆம் இடத்தில் இருக்க, அந்த பாக்கியாதிபதியும் வக்கரமாகி 5இல் இருக்க, தகப்பனார்னால அந்த பூர்வீக சொத்தை ஃபில்டர் பண்ணி வச்சுக்க முடியல. இதான் உண்மை. பாட்னாருடைய சொத்து இருந்திருக்கு சேலத்துல, அந்த தகப்பனார் வந்து அவர் வரைக்கும் அதை வச்சுக்க முடியல. ஆக தகப்பனார் வழியில வைக்க முடியாததுனால என்ன ஆயிடுச்சு, இந்த 9ஆம் பாவாதிபதி கெடுது. இதுதான் லாஜிக். ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னே இவருக்கு பாருங்க, லக்னாதிபதி வக்ரம், லக்னமும் கேது சேர்க்கை, லக்னாதிபதியே வக்ரம் பெற்ற இந்த பிறக்கும் பொழுதே அந்த திசை, அது ஒரு வேக்கியானம், ஒரு திறமை, இது எதுவுமே இல்லாம போயிடுச்சு. ஆக இதுதான் ஃபார்ச்சுனா. 9ஆம் பாவகம் தான் அதிர்ஷ்ட புள்ளி, அதிர்ஷ்டம். எந்த ஒரு மனிதனுக்கும் 1 5 9 நன்றாக இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கையில எல்லா பாக்கியங்களையும் பெறலாம்ங்கிறது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது 1 5 9 கெட்டுப்போன ஜாதகம். எப்படி? 1ங்கிறது லக்னாதிபதி ரெட்ரோகிராட் வக்ரம், 5ஆம் இடங்கிறது சுக்கிரன் 5 கூடையவன் 6இல், 9ஆம் இடம்ங்கிறது தகப்பனார் bakyadhipadhi vakkiram. ஒன்றும் இல்லை, 1 5 9 6 8 12 இருந்தால் மட்டும் எடுத்துக்காதீங்க. 1 5 9க்கு உண்டானவன் அந்த பாவாதிபதி வக்கிரம் பெறாமலும் இருக்க வேண்டும். வக்கிரம் பெற்றுவிட்டால் அது அதுக்கு ஆப்போசைட்டான எதிர்விளைவுகளை செஞ்சிடும். இது கோள்களாக நான் குறிப்பிட்டிருக்கிறார்கள், நான் பாவகமாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த சந்தோஷ் மாதிரி கோயம்புத்தூர் 30 வயசாச்சு, என்னுடைய வீடியோவெல்லாம் 4-5 வருஷமாக ஃபாலோ பண்ணி ஜோதிடம் சொல்லிட்டு இருக்கிறேன் சார் எல்லாருக்குங்கிறார்ல. அவர் சொல்ல சொல்ல தான் என்னுடைய கான்செப்டு, நான் செய்த ஆய்வு எதிர்மறையாக நெகட்டிவாக இருந்தாலும் பாசிட்டிவாக அதை ஏற்றுக்கொள்வது எப்படி, பரிகாரமே இல்லாமல் இந்த உலகத்தில் கிரகங்களோட இணைந்து வாழ்வது எப்படி, அதே மாதிரி நாம் நினைத்தது கிடைக்கவில்லை என்றாலும் கிடைத்ததை பெற்று மகிழ்வுடன் வாழ்வது எப்படி, இதான் சார் பரிகாரம். காரில் போகணும்னு யோகம் இருக்கு, ஜாதகத்தில் சுக்கிரன் வக்கரம் ஆயிருக்கு, பழைய காரில் போகலாம், கார் தானே அதுவும், காரில் போகலான் இருக்கு, நல்ல மாளவியா யோகம், ரோல்ஸ் ராயல் கார் கிட்டத்தட்ட 2-3 கோடி ரூபாய்க்குள்ள காரில் போகிறதும் இருக்கு, ரேஞ்சர், அந்த ரேஞ்சர் ஓவர் கார், இப்படிலாம் நம்ம எப்போதுமே நெகட்டிவாக எடுத்துக்கூடாது இந்த உலக வாழ்க்கையில். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நமக்கு கிடைச்ச அப்பா அம்மா நமக்கு தான். நமக்கு அப்பா அம்மா வந்து எப்படி அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவர் குழந்தைய சுமந்துக்கிட்டு 3 சக்கர வாகனத்தில் போயிட்டு இருக்கார். பின்னாடி பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு விடுறதுக்கு மகனும் மகளும். அப்போ 2 சக்கர வாகனத்தில் போகிறவங்கள பார்த்து அந்த குழந்தைகள் பொறாமப்படுமா? இல்லை. அதுக்கு இந்த 3 சக்கர வாகனம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் சொர்க்கம். அந்த 3 சக்கர வாகனம் மாதிரி நம்ம என்ன செய்யணும், நம்ம கிடைத்த அப்பா அம்மா, நமக்கு கிடைத்த குழந்தைகள், நமக்கு கிடைத்த மன வாழ்க்கை, நமக்கு கிடைத்த கிரக அமைப்புகளின்படி சொத்துக்கள், புலம்பவே கூடாது என்றைக்குமே வாழ்க்கையில். இவர் புலம்பிட்டே இருந்தால் என்ன ஆகுறது? வந்தவொடனே புலம்புனார், மகர லக்கணம் மீனராசி, ஏதோ ஒரு பிரச்சனை, வெளியில போறதெல்லாம் இவ வந்து நம்ம வெளியில போற ஓனா மடியில வந்து விழுந்துருது சார், நானா தேடியே போறது இல்லைங்கிறார். நான் தேடியே போறது எல்லாமே தேடியே வருது. என்ன காரணம்? கேது சனி லக்கணத்தில். அப்ப முன்னோர்கள் சொத்துலாம் நிறைய இருந்தது சார், ஆறில் மறைவு, அடுத்தவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. அப்பா சரியில்லை சார், அவர் மட்டும் சரி இருந்தாருன்னா அப்பா 9 கூடியவன் வக்கரம் ரிவர்ஸ்ல போயிட்டாரு, அவ்வளவுதான். ஆக இப்போ கிடைத்ததை வைத்துக்கொண்டு மனைவி தான் தைரிய ஸ்தானத்துல இருக்காங்க. 7 கூடியவன் தைரியத்தில், மனைவியினுடைய தைரியத்துல பெண் குழந்தை இருக்கா அப்படின்னா ஆமாம் இருக்கிறது. அந்த மனைவி தைரியத்துல 2ல குரு, விரையாதிபதி 2ஆம் இடத்துல, பணம் கொடுத்தா திரும்பி வராது, யாருக்குமே இருந்தானே சார் கொடுக்கறதுக்குன்னாரு.
ஆக ஒரு வியாபாரத்தை வைத்துக்கொண்டு, கடையை வைத்துக்கொண்டு, பலசரக்கு கடைகளை வைத்துக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். புரியுதா? புலம்பக்கூடாது. எனக்கு ஏன் இப்படி, எனக்கு ஏன் இப்படி ஆச்சு, எனக்கு ஏன் இதெல்லாம் கிடைக்கல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காரில் போகிறாங்க, நான் இன்னமும் சைக்கிளில் தான் போகிறேன். சைக்கிளில் போகிறது சுகமான அமைப்புகள் என்று உங்கள் ஜாதகத்தில் இருக்கு இல்லையா? அது ஆரோக்கியம் தானே சைக்கிள் ஓட்டுறது. அதனால ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வோம். நமக்கு கிடைத்த கிரக அமைப்புகள் இதுதான். அதில் நமக்கு கிடைத்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்றதுதான் சிறப்பு என்று கூறி, உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோக்கள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மேலான கருத்துக்களை எழுதுங்க, கமெண்ட்ஸில் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் போடுறேன். கண்டிப்பாக என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.